வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, ஒரு நான் சந்தைக்கு போயிட்டு நான் எங்கள் சந்தையை தான் நான் காட்ட போகிறேன். நாங்கள் சந்தைக்கு போயிட்டு காய் வாங்குகிற வீடியோவை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் வந்து சந்தைக்கு போயிட்டு தான் காய் வாங்கின்னு வந்து வச்சுக்குவோம். வாரம் ஒரு முறை போயிட்டு வருவோம். நல்லா தான் இருக்கும் காய்ங்க, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். விலையும் கொஞ்சம் திட்டமாக தான் இருக்கும், ரொம்ப அதிகமாகலாம் இருக்காது, திட்டமாக தான் இருக்கும். இப்போ வந்து நாங்கள் சந்தைக்குள்ளே போயிட்டோம். சந்தைக்கு ஃபஸ்ட்டு போன உடனே வாழைக்காய், வெண்டைக்காய், கத்திரிக்காய், தக்காளி பாருங்கள் எவ்வளோ அழகாக கலராக கொட்டி வச்சுருக்குது. காய்ங்களை பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது காய்ங்க. நான் எப்போவுமே நான் சந்தைக்கு தான் போயிட்டு காய் வாங்கின்னு வருவேன். ரொம்ப அவசியமாக இருந்தால் மட்டும்தான் நான் கடையில் வாங்குவேன். இப்போ இந்த சந்தை வந்து எங்கேருந்து எவ்வளோ தூரம் இருக்குன்னா, இது வந்து காஞ்சிபுரம் மாவட்டம் காஞ்சிபுரம் மாவட்டம் நெல்வாய் கூட்ரோடு. நெல்வாய் கூட்ரோட்டிலேருந்து ஒரு கிலோமீட்ரு போனால் நெல்வாய், அங்கே தான் வந்து இந்த சந்தை நடக்குது. இது வந்து ஒரு ஒரு பத்து வருஷமாக நடக்குது இந்த சந்தை. இந்த சந்தை ஆரம்பித்ததுலேருந்தே நல்லா மக்கள் வந்து நிறைய காய்ங்க வாங்குகிறாங்க. கல்யாணம், சீமந்தம், எந்த விசேஷமாக இருந்தாலும் இங்கே வந்து காய் வாங்கின்னு போயிட்டு செய்யலாம். நல்லா தான் இருக்கும் காய். இங்கே வந்து எல்லாம் கிடைக்கும், எல்லாமே கிடைக்கும். இப்போ வந்து இங்கே நம்ம எது வேணுமோ அந்த காய்ங்க இங்கே வந்தால் இருக்கும். நம்மளுக்கு தேவையான காய்ங்களை வாங்கின்னு போகலாம். இங்கே வந்து மீன் மீன் இருக்கும். இப்போ நான் வந்து பார்த்தது வந்து ஜிலேபி மீன். ஜிலேபி மீன் வந்து ஒரு கிலோ பத் நூறுரூபா. விரால் மீன் வந்து ஒரு கிலோ முந்நூறுரூபா. பக்கத்துலேயே வந்து புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை கடை இருந்தது. எல்லாமே நான் போயிட்டு ஃபஸ்ட்டு வந்து ஒரு ரவுண்டு போயிட்டு வந்துடுவேன். எங்கெல்லாம் காய் வந்து பார்த்திங்கன்னா கம்மி ரே கம்மின்னு சொல்லலை, திட்டமாக திட்டமான ரேட்டாக இருக்கணும், நல்லா பிஞ்சு காயாக இருக்கணும், ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். அது மாதிரி எங்கே இருக்குது, நம்மளுக்கு செட் ஆகிற மாதிரி எங்கே இருக்குதுன்னு போயிட்டு முதல்ல ஒரு ரவுண்டு போயிட்டு வந்துடுவேன். போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா தான் நான் எந்த காயெல்லாம் வாங்கணும்னு முடிவு பண்ணின்னு இங்கேருந்து போனேனோ அந்த காயெல்லாம் வாங்கின்னு வருவேன். பார்த்திங்கன்னா மீன் வாங்கலான்னு போனேன். மீன் கடையில் நல்ல மீன்லாம் இருந்தது. இந்த மீன் இருந்தது, இந்த காணாங்கத்தை, கவலை மீன், அப்புறம் வந்து ஜிலேபி, நிறைய மீன் பேர் சொன்னாங்க, ஆனால் எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. நிறைய மீனுங்க இருந்தது. வாங்கலான்னு தான் போனேன். அதுக்கப்புறமா சரி காய் வாங்கிட்டு அப்புறமா நம்ம வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காய் வாங்க போயிட்டேன். இங்கே வந்து ரோஜா செடியெலாம் விற்றுருந்தது. நானும் ஒரு கலர் வாங்கலான்னு போயிட்டு கிட்ட பார்த்தேன். பார்த்தா செடிலாம் நல்லா தான் இருந்தது, நல்லா தான் இருந்தது. நிறைய பூ கலர் கலராக பூ இருந்தது. ஆனால் ஆள் தான் இல்லை. அவர் எங்கேயோ வெளியே டீ குடிக்க போயிருக்கிறாராம். அதனால் நான் அதை வாங்கலை. இப்போ வந்து ஆறு மணிக்கு வந்தால் கூட்டம் கம்மியாக இருக்கும். ஆறு மணிக்கு தான் நான் போனதே. ஆறு மணிக்கு போயிட்டால் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், திட்டமான கூட்டம் இருக்கும். வண்டிலாம் கொஞ்சம் லிமிட்டாக இருக்கும். வழியெலாம் கரெக்டாக வர வர அளவுக்கு இருக்கும். ஆனால் அந்த ஏழு மணி ஆயிடுச்சுன்னா அதுக்கு மேலே டிராஃபிக் ஜாம், நிறைய வண்டிங்க வரும், கூட்டம் ஜனம் நிறைய வரும். நல்லா ஃப்ரீ பஸ்லலாம் வருவாங்க லேடிஸு. சந்தை எந்த ஒரு இருபது முப்பது ஊர் ஊர் ஊரில் இருக்கிறவங்க எல்லாருமே இங்கே தான் வந்து காய் வாங்குவாங்க. வாரத்தில் புதன்கிழமை மட்டும்தான் இந்த சந்தை நடக்கும். இங்கே வந்து நான் வந்து எதெல்லாம் வாங்கினேன்னா, நான் வந்து தக்காளி எவ்வளோன்னு கேட்டால் தக்காளி வந்து எட்டு கிலோ நூறுரூபா சொன்னாங்க. நான் மூ நாலு கிலோ வாங்கினேன். அப்புறம் வந்து வெங்காயம் வந்து நாலு கிலோ நூறுரூபான்னு சொன்னாங்க, ரெண்டு கிலோ வாங்கினேன். அதுவே பை ஃபுல்லாக ரொம்பி போச்சு, கட்டைப்பை. அதுக்கப்புறமா வந்து இஞ்சி பூண்டு அதெல்லாம் வாங்கினேன். எனக்கு தேவையானதெல்லாம் வாங்கினேன். பீர்க்கங்காய் தான் வாங்கலான்னு பார்த்தேன். ஆனால் பீர்க்கங்காய் வாங்குகிற அளவுக்கு அங்கே வந்து நல்லா ஒரு மா நல்லா தான் இருந்தது காய். நான் தான் வாங்காத வந்துட்டேன். கூட்டம் அதிகமாகிடுச்சி சொல்லிட்டு தான் நான் வந்து கிளம்பிட்டேன். அப்புறமா பார்த்திங்கன்னா இந்த வாரம் வாங்கின காய் வந்து அடுத்த வாரம் நான் வாங்க மாட்டேன். அடுத்த வாரம் வாங்கினா கூட வீட்டில் சாப்பிட மாட்டாங்க. அதனால் வேறு காய் தான் வாங்கின்னு வருவேன். அதே மாதிரி தான் இந்த வாரமும் வாங்கின்னு வந்தேன். இந்த சந்தைக்கு போயிட்டு உங்களுக்கு வீடியோ போட்டு காட்டணும், அதனால தான் இந்த வீடியோவை நான் மேக் பண்ணுறேன். இந்த வீடியோவை நீங்கள் தவறாமல் பாருங்கள், நல்லாயிருக்கும். நான் வந்து பார்த்திங்கன்னா ஐநூறுரூபா எடுத்துன்னு போவேன். ஐநூறுரூபா எடுத்துன்னு போனேன்னா முந்நூறுரூபா காய் வாங்குவேன். ரேட் அதிகமாக இருந்ததுன்னா, தக்காளி வெங்காயம் ரேட்லாம் அதிகமான ஒரு கிலோ நூறுரூபான்னு விற்கிது பாருங்கள். அப்போல்லாம் பார்த்திங்கன்னா நானூறுரூபா நானூற்றம்பது ரூபாய் காய் வாங்குவேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வீட்டுக்கு தேவையான பசங்களுக்கு ஸ்நாக்ஸு சாப்பிட பரோட்டா அது மாதிரி வாங்கின்னு வந்துடுவேன். இது பஜ்ஜி அதெல்லாம் வாங்கின்னு வருவேன். பஜ்ஜி, வடை, மிச்சர், ஐஸ்கிரீம், சாக்லேட்டு அது மாதிரி எதனா வாங்கின்னு வந்துடுவேன். மிச்சத்துக்கு பெட்ரோல் போட்டுக்குவேன். வண்டிக்கு பெட்ரோல் போட்டுன்னு போயிட்டு வருவோம். இப்போ பார்த்திங்கன்னா காயெல்லாம் வாங்கிட்டேன். வாங்கிட்டு இப்போ வீட்டுக்கு கிளம்ப போகிறேன். வீட்டுக்கு போயிட்டு அப்படியே நெல்வாய் கூட்டோடு வந்து நெல்வாயிலேருந்து நெல்வாய் கூட்டோடு வந்து ஒரு கிலோமீட்ரு. அங்கே வந்து வீட்டுக்கு ப பரோட்டா, சால்னா, பஜ்ஜி, வடை, போண்டா அதெல்லாம் ஒரு நூறுரூபாய்க்கு வாங்கினேன். வாங்கின்னு வந்துட்டேன். வீட்டுக்கு வந்து வீட்டுக்கு வந்துட்டோம். சந்தைக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். ஆளுக்கு ஒரு பஜ்ஜி, போண்டா அதெல்லாம் எடுத்து சாப்பிட்டோம். பரோட்டாலாம் சாப்பிட்டு இப்போ காய் எந்த காயெல்லாம் வாங்கின்னு வந்திருக்கிறேன் அப்படின்ட்டு பார்க்கலாம். பரோட்டாலாம் நல்லா சாஃப்டாக இருந்தது. நல்ல பரோட்டா. மூணு பரோட்டா வாங்கினேன், சாப்பிட்டோம். அதுக்கப்புறமா காய் வந்து வாங்கின்னு வந்த காயெல்லாம் எடுத்து காற்றுல ஆறட்டும் அப்படின்ட்டு வெளியே வச்சேன். பொன்னாங்கண்ணி கீரை தான் வாங்கின்னு வந்தேன் முக்கியமாக. பொன்னாங்கண்ணி கீரை, புடலங்காய், சொரக்காய், கோஸு, தக்காளி, வெங்காயம், உருளைக்கிழங்கு அதெல்லாம் வாங்கினேன். நீங்களும் இது மாதிரி சந்தைக்கு போயிட்டு காய் வாங்குகிற அனுபவம் இருந்தால் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். உங்களுக்காகவே இந்த வீடியோ எடுத்து நான் போட்டுருக்கிறேன். நீங்களும் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்து இருந்ததுக்கு ரொம்ப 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 நன்றி. வணக்கம். Thank you. நாங்கள் நிறைய வீடியோ போட போகிறோம். நீங்கள் தவறாமல் பாருங்கள். எங்கள் வீடியோவை பார்க்க பார்க்க உங்களுக்கு பிடிக்கும், பழகிடும். நாங்கள் கண்டிப்பாக வீடியோ போட்டுக்கினே தான் இருப்போம். நீங்கள் எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் நல்ல வீடியோலாம், அதான் இது வேறு மாதிரி எப்படி வீடியோ வேணும்னு நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா அதே மாதிரி உங்களுக்கு நாங்கள் எடுத்து வீடியோ போட்டு போட்டு தரோம். அவ்வளோதாங்க வீடியோ. இந்த வீடியோ முடிஞ்சுது. உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். தக்காளியெல்லாம் நல்லா சூப்பராக இருக்குது. எனக்கு ரொம்ப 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 பிடிச்சது வந்து வெண்டைக்காய். ஏன்னா எனக்கு அறிவு கம்மி இல்லை, அதனால் வெண்டைக்காய் தான் பிடிக்கும். பூண்டு வாங்கின்னு வந்தேன் ஒரு கிலோ. தக்காளி, வெங்காயம் அதெல்லாம் நிறைய வாங்கின்னு வந்தேன்.